இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இங்கே உள்ள விடுபட்ட கட்டங்களை நிரப்பி சரியான ஆங்கில சொல்லையும் அதற்கு நிகரான தமிழ் சொல்லையும் கண்டுபிடிக்க வேண்டும். சரியான பதில் ஃபாதர், தந்தை. சரியான பதில் பேர்டு, பறவை. சரியான பதில் ஃபாஸ்ட், வேகம். சரியான பதில் நியூ, புதிய. சரியான பதில் ஈஸி, எளிது. சரியான பதில் சேட், சோகம். சரியான பதில் ஸ்னேக், பாம்பு. சரியான பதில் வாட்டர், தண்ணீர். சரியான பதில் வால், சுவர்.
சரியான பதில்.
ஸ்மால் சிறிய.
சரியான பதில்.
சீனியர் மூத்தோர்.
சரியான பதில்.
செல் விற்பனை.
சரியான பதில்.
கிரியேட் உருவாக்கு.
சரியான பதில்.
ஃபேன் விசிறி.
சரியான பதில்.
லேண்ட் நிலம்.
சரியான பதில்.
ஃபயர் நெருப்பு.
சரியான பதில்.
காமன் பொதுவான.
சரியான பதில்.
மேனேஜ் நிர்வகி.
சரியான பதில்.
கோல்ட் குளிர்.
சரியான பதில். நோட்டீஸ், கவனி. சரியான பதில். இக்னோர், புறக்கணி. சரியான பதில். எஃபர்ட், முயற்சி. சரியான பதில். டிமாண்ட், கோரிக்கை. சரியான பதில். ரீசன், காரணம். உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை சொற்களை சரியா கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.